ஹாய், ஹலோ, வணக்கம். நீ நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வசந்த் ரவி நடிப்பில் வெளியே வந்த இந்திராங்கிற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா, ஹீரோ ஒரு போலீஸ்காரராக இருக்காரு. அதே நேரத்தில் குடிகாரராகவும் இருக்காரு. இவரை வந்து போலீஸ்ல சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. ஏன் பண்றாங்கன்னு பார்த்தா, குடிச்சு போட்டு போய் போலீஸ் ஜீப்பை கொண்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிடுறாப்புல. அதனால சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அதனால குடும்பத்தில் நிம்மதி இல்லை, பொண்டாட்டி பேச மாட்டேங்கிறா. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, திடீர்னு குடிச்சு குடிச்சு ஒரு நாள் அவர் கண்ணு அவிஞ்சு போயிருச்சு. சரி, ஆஸ்பத்திரி கூட்டு போய் காட்டினா இந்த மாதிரி வந்து கண்ணை மாற்றணும் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லி பொண்டாட்டி அவர் கோவத்தெல்லாம் விட்டுவிட்டு அவங்க மேல ரொம்ப பாசமா இருக்காங்க. இடையில பாட்டெல்லாம் ஓடுது, காதல் காட்சிகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா, திடீர்னு நம்ம ஊர்ல ஒரு சீரியல் கில்லர் உருவாகிட்டான். அவன் என்ன பண்றான்னு பார்த்தா, தன்னை எவனா வெறுப்பேத்தினான் அப்படின்னா அவனை கொன்னு ஒத்த கையை மட்டும் வெட்டி ஆஹ் மணிக்கட்டு வரையும் வெட்டி கொண்டு போய் டிஸ்பிளே பண்ணிடுவாப்புல. அதனால மிகுந்த பரபரப்புக்குள்ளாது சிட்டி. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அவங்க மனைவியும், ஹீரோவோட மனைவி இருக்காங்களா, அவங்களும் இதே மாதிரி கொல்லப்படுறாங்க. உடனே ஹீரோ ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப இதாகி இதை பண்ணவனை நான் கண்டே பிடிச்சி தீருவேன் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு அலையிறாப்புல. ஒரு ஒரு வழியா எப்பயும் போல மற்ற போலீஸ்கார கண்டுபிடிக்க முடியாது. ஹீரோ மட்டும் லைட்டா வந்து அவரோட ஸ்கெட்சை மட்டும் கண்டுபிடிச்சிடறாப்புல. ஆள் எப்படி இருப்பான்னு மட்டும் கண்டுபிடிச்சிடறாப்புல. இதன்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு நாள் நம்ம சீரியல் கில்லர் இருக்கார்ல, அவர் ஒயின் ஷாப்ல ஒரு சண்டையில போலீஸ்ல மாட்டிக்கிறாப்புல. அவர் அடி அடி அடிச்சு துவைக்கிறாங்க. அதுக்கப்புறம் விரட்டி விட்டுறாங்க. இப்ப அவரை ஒருத்தர் அடிச்சார் பாத்தீங்களா போலீஸ்காரு, அவரை கொல்றது ஒரு ட்ரை பண்ணும் போது ஹீரோ அவரை வந்து கையங்களமா பிடிக்கிறாப்புல. பிடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா, அவன் போய் சொல்றேன், இந்த மாதிரி நான் வந்து ஆஹ் நாலு கொலை பண்ணல, இருபத்தெட்டு கொலை பண்ணியிருக்கேன்னு சொல்றேன். திடீர்னு பார்த்து ஹீரோயின் போட்டோவை பார்த்து, இந்த பொண்ணெல்லாம் நான் கொலையே பண்ணலையே அப்படிங்கிறான். ஹீரோவுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா இது, நம்ம பண்ற இவன் கொலை பண்ணலன்னு சொல்றேன், என்னடா இது அப்படின்னு சொல்லி இவர் திரும்ப வந்து தேட ஆரம்பிக்கிறாப்புல. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கதையில ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு. ஏன் இந்த கொலை நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, அதுக்குண்டான ஃப்ளாஷ்பேக் என்ன அப்படின்னு கொண்டு போறாங்க. நம்ம ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா, நம்ம அனிகா, இந்த விஸ்வாசம் படத்தில் வரும்ல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பண்ணியிருக்கு. அந்த பொண்ணுக்கும் அந்த கேரக்டருக்கும் ஆப்டாவே இல்லை. சொன்னா பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து அந்த பொண்ணு ஆப்டாவே இல்லை. ஆனால் அந்த படத்தில் அவரோட லவ்வரா ஒருத்தர் வருவாப்புல. அவர் பேர் உமேஷ் மூருன்னு நினைக்கிறேன். ஆமாம், உமேஷ் மூர் தான். அவர் மலையாள ஆக்டர், தரமான ஆக்டர். படத்துல செய் செய்ன்னு செஞ்சிருப்பாப்புல. அவருக்கும் இந்த ஃபேமிலிக்கு என்ன சம்பந்தம், அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தங்கிறத படத்தோட கிளைமேக்ஸ். படம் தாறு மாறு தக்காளி சோறு. படம் தரமா போகும், கடைசி வரைக்கும் பார்க்கலாம். ஆனா என்ன ஒண்ணுன்னா, எனக்கு கிளைமேக்ஸ் தான் கொஞ்சம் வந்து சரியில்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு. என்னடா ஒரு ஒரு அப்படியும் இல்லாம இப்படியும் இல்லாம ஒரு கிளைமேக்ஸ் வந்து முடிச்சிடுறாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா ஹீரோவே வில்லனா தான் இருப்பாப்ல. அது நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது படங்களோட ரிவ்யூ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.